48 நாள் 2-3 பேர் வந்தாங்க. இந்த கை வராது கால் வராது இப்படின்னு மட்டும் தான் வருவாங்க. ஒரு தண்ணி பண்ணிட்டு வந்து குடிச்சாங்க. அப்படி குடிச்சு 48 நாள் அவங்களுடைய ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 நாள் ஆகும்போது கை வேற அசைக்க ஆரம்பிச்சிச்சு, கால் அசைக்க ஆரம்பிச்சது. அப்படி அவ்வளோ பெரிய மருத்துவ குணமுள்ளதான் இந்த பனக்கல் பணப்பால் அப்படிங்கிறது தான் கல்லை மாற்றிட்டாங்க. அது போதை பொருளுங்காங்க. அதை பற்றிலாம் கவிதை காந்திக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை பற்றி நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை. அப்படியே அவ்வளோ அபூர்வமான சக்தி உள்ளது. அதே போல் அந்த காலத்துலலாம் ஒரு வீட்லேயும் எங்கள் வீட்லேயே அடக்கம் 30 குழந்தைங்க 10 குழந்தைங்க இருந்தாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், குழந்தை இல்லைன்னா இப்போ போய் ஹாஸ்பிட்டல் ஊசி போட்டு 2 லட்சம் 4 லட்சம் கொடுத்தா அதுக்குன்னு தனியாக தனியாக ஹாஸ்பிட்டல் வச்சு பணம் சம்பாரிச்சுக்கிறாங்க. அப்போ அந்தளவுக்கு இப்போ இந்த காலத்து இளைஞர்களுடைய உடம்பு அந்த ஆரோக்கியம் கெட்டுருச்சு.
கூட்ட எல்லாம் போயிட்டாங்களா?
ஈரல்லேருந்து கிட்னிலேருந்து எல்லாமே போய் அவங்க அப்படியே கையால் நடுங்கிறாங்க.
கூட்டத்துக்கெல்லாம் போயிட்டாங்களோ? யாரும் இல்லை.
இப்போ எனக்கு கூட ஓரளவுக்கு இருக்குது.
இருக்காங்க. ஆடா டுடே ஆடா டுடே தான்
35 வயசு பையன் பார்த்தா 4 பல்லு போயிருக்குது. காலில் எழுந்து பார்த்தா இப்போ கையெல்லாம் ஆடுது.
ஆளாடு மருத்துவம்
டுடே.
அவன் ஏதாச்சும் குடிச்சா மட்டும்தான் அது நிற்கிது.
அது பற்றியும்.
அந்த அளவுக்கு நம்ம இளைஞர்களுடைய வாழ்க்கை பாதிச்சிருச்சு.
பேசுகிறாரு பார்த்துட்டு.
கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச கேரளா விட்டு தமிழ்நாட்டாலும் இந்த மாதிரி தான் இளைஞர்களுடைய வாழ்க்கை ஒரு வாரம் நாசமாயிருச்சு. அப்போ இதெல்லாம் மாறணும்னு சொன்னால்
சரி பண்ணுவாங்க.
இப்போ நான் நம்ம சொல்ல மாதிரும் இந்த டாஸ்மாக் கார்டு நடத்த போகிறதில்ல. இருந்தாலும் நாட்டு மக்களுக்காக நல்லா செய்யணும்னு நினச்சா அதை நிறுத்திட்டு இந்த பணங்கள் தென்னங்கள் ஈசங்கள் முட்டாச்சுன்னா இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய ஆரோக்கியமும் இந்த ஆஸ்பத்திரி செலவுகளும் இல்லாமல் குடும்பம் தமிழ்நாட்டு மக்களுடைய எல்லாத்துடைய இதுவும் இந்த பிரச்சனைக்கு ஏதாவது மருந்து மாதிரி ஆகும். பின்ன இந்த கள்ளக்குடிச்சினால யாரும் வந்து வன்முறையில் நடந்தோ வெட்டுனதோ கொலை நடந்தோ எங்கேயுமே இல்லை, உங்களுக்கே தெரியும். ஆனால் இப்போ இதனால அந்த டாஸ்மாக்னால எத்தனை குடும்பங்கள் 17 வயசு பையன் அம்மா விட்டுறாங்க கள்ளுக்குடி சரக்கடி காசு இல்லைன்னு, அதோட கஞ்சாடி காசு இல்லைன்னு. இப்போ கேரளாவில் வரைக்கும் ஸ்கூல் குழந்தைங்க 13 வயசு பையன் மேலே கஞ்சா இருக்குது, அதில் சிகரெட் அப்படின்னு என்ன வச்சுக்கோங்க. இப்படி ஒருவாடு பிரச்சனை உருவாகிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் இந்த சரக்கு அடிக்கலைன்னு சொன்னால் பையங்களுக்கு நடக்க அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வெறி கிளம்பிடுது. அப்பனை வெட்டுறா அப்படி, மகன் அப்பனை வெட்டுறா அப்படி, அப்பன் மகனை வெட்டுறா அப்படி, அண்ணன் வெட்டுறா அப்படிலாம் பல வகைகளும் இந்த சரக்குனால பல குடும்பங்கள் அழிஞ்சு போச்சு. இது வந்து அரசாங்கத்தோட கொள்கை முடிவு ஒரே வார்த்தை வச்சாங்க. அப்போ அது எந்த கொள்கை முடிவு? நாட்டு மக்கள் நல்லதா இந்த டாஸ்மாக் கடை. அப்போ அதை மட்டும் அரசாங்கம் ஏற்றி நடத்தல. அப்போ இதை மட்டும் கொள்கை முடிவுன்னு ஒரே காரணத்தினால 6.5 கோடி பேர் வாழ்க்கையை அழிச்சிடுச்சா அரசாங்கம். அப்போ அரசாங்கத்தில் குறை சொல்ல வரல. இருந்தாலும் எங்களுடைய வாழ்வாதாரம் காப்பாற்றணும்னு சொன்னால் இப்போது கேரளாவில் நாங்கள் வாழ்ந்துக்கிறோம். கேரளாவில் போய் நாங்கள் வாழ்ந்தோம்னு சொன்னால் சாப்பாடுக்கு கட்டணம் பண்ணிக்கோ எந்த இதுவும் இல்லை. ஆனால் ஒரு தொழிலாளிக்கு உடல் உழைப்பு இருக்க வரைக்கும் நாங்கள் பாடுபட்டு சாப்பிட முடியும். இந்த உடல் ஓஞ்சி போச்சுன்னா எங்களுக்கு 5 பைசா கிடைக்காது, எந்த வருமானம் இல்லை. நாங்கள் வேலை செய்ய வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். வேலை செய்ய முடியல ஆள்கிட்ட கேட்க முடியும், அக்கா தான் கேட்கணும், அண்ணன் கேட்கணும், இல்லை மக்கள் மார்க் கேட்கணும், மனைவி கேட்கணும். அவங்க விருப்பம்னா செய்வாங்க, விருப்பம்னா போகணும். அப்புறம் எங்கள் நிலைமை என்ன? கையேந்தி சாப்பிடணும். அந்த நிலைமைக்கு எங்களுடைய வாழ்வாதாரம் அதாவது வந்து எங்களுடைய உழைப்பு சுரண்டப்படுது. தொழிலாளி அடையாள அட்டை கிடைக்காதனால, அங்கீகாரம் கிடைக்காதனால தொழிலாளரோட உழைப்பு சுரண்டப்படுது. தொழிலாளர் நலவாரியத்தில் சேர்த்தோம்னு சொன்னால் அங்கே தொழிற்சங்கங்கள் முன்னுக்கு வரணும். தேசிய தொழிற்சங்கங்கள் INTUC, CITU, BMS இங்கே தொழிற்சங்கங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் கண்ணுக்கே தெரியுதில்லை. எல்லாருமே மீட்டிங் போடுறாங்க. 10 பேர் கூட்டினா ஒரு ஆள் மீட்டிங் போட்டு செய்கிறாங்க. ஆனால் தொழிற்சங்கம் போய் காசு மீட்டிங் போட்டாங்க, சேத்திரம் வாங்கி போடுறாங்களா? தேசிய தொழிற்சங்கம் எத்தனையோ இருக்குது, வராங்களா? அப்போ அவங்கெல்லாம் முன்னுக்கு வந்தால் மட்டும்தான் எல்லா சமுதாயத்திலையும் பொருளாதாரத்தில் பின்தங்கி எத்தனை மக்கள் இருக்கிறாங்க. இப்போ நாலாவது சமயத்தில் எடுத்தால் உலக பணக்கார பட்டியல் இருக்கிறாங்க, எனக்கு எத்தனை உங்களுக்கே தெரியும். ஆனால் அதே சமுதாய பட்டியலில் கொஞ்சம் பேர், நிறைய பேர் இல்லை, அது வந்து 100க்கு 20 பேர் ஆகும். அடுத்த வேளை சாப்பிட கொஞ்சம் கஷ்டமான நிலைமையும் இருக்க இடம் இல்லாமையும் இன்னும் வாழ்கிறாங்க. அதுக்கு அதான் எங்கிட்டே இருக்குது. அப்போது பழனி என்ன சொல்கிறது, இப்போ உலக பணக்கார பட்டியலில் சிங்க நாடாக இருக்கார், சிவநாடா இருக்கிறார். ஆனால் அவருடைய எடை போட்டாச்சுன்னா நாங்கள்லாம் அடுத்த வேளை சாப்பிடுக்க வழியில்லாதீங்க பெரும்பாலும் ஆளுங்க. நான் உட்பட நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு 57 வயசு ஆச்சு. 2 வருஷம் ஒரு வருஷம் அப்படி வேலை செய்ய வேண்டும். அதுக்கு முடிஞ்சால் அடுத்த 7 வருஷம் வாழணும். ஏன்னா எந்த தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியோ PFO எதுவுமே கிடையாது. என் கையில் இருக்கிற வேலை செஞ்சு சாப்பிடலாம். அது முடிஞ்ச நிலைமையில அதோட நான் மட்டும் இல்லை, 25,000 குடும்பம் கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில், தெலுங்கானாவில், இந்த நாட்டை இந்த இந்தியாவில் அவ்வளோ 108 நாடு 4 நாடுங்களா என்னமோ வந்து கள்ளுக்கடை திறந்து எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும்தான் கள்ளு தடை, அது போதைப் பொருள், அரசாங்கத்தால் அதை நிர்வாகம் செய்ய முடியாது, கலப்படம் கலக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்லி நிர்வகித்தாங்க. அப்போ அது தமிழ்நாடு அரசாங்கம் திராவிட ஆட்சி, மக்கள் ஆட்சி அப்படின்னு சொல்லி அப்பான்னு கூப்பிட சொல்லி எத்தனையோ வர்றாங்க. அப்போது எல்லா தொழிலாளர் சமுதாயம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுது. இந்த இப்போ எங்கள் குழந்தைய கணக்கு பண்ணுறது, எந்த கணக்கு 4 குழந்தை, 3 பையன் ஒரு பிள்ளை, ஜாதி செட் இல்லாத ஒரு காரணத்தினால அரசாங்கத்தை வேலை சேர முடியல. இப்போ இதுக்கு யார் காரணம்? தமிழ்நாடு அரசா கேரளா அரசாங்கமா சொல்லுங்க? ஜாதி சர்டிஃபிகேட் இல்லாதனால கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் விடுவாங்க. அது 3 மாதம் 4 மாதம் சர்டிஃபிகேட் ஆகும். அதுதான் அதுக்கு தான் கொடுக்க ஸ்கூலில் சர்டிஃபிகேட் தவிர ஜாதி சர்டிஃபிகேட் சான்று தர மாட்டாங்க கேரளாவுக்கு இன்னைக்கு வரைக்கும். நாலா சரி காரணம் அரசாங்கத்தில் லிஸ்ட்டில் இருக்குது. நாலாவது சமுதாயம் வந்து 42 இடத்துல லிஸ்ட் இருக்குது. ஆனால் அங்கே போய் கேட்டோம்னா அதெல்லாம் அங்கே போய் கேள்வி தர முடியாதுங்கிறாங்க. அங்கே போய் கேட்டால் நீ அங்கே போய் கேளுங்கிறாங்க. இப்படி அழக வைக்கிறாங்க. இல்லாமல் உங்களுக்கு இப்போ அது நீங்களும் அரசாங்கம் செய்யலாம், என்ன செய்ய போகிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து அதெல்லாம் கேட்கக்கூடாது, கடை இருக்கிற வச்சு இருக்கிற போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு எங்களை ஓட்டுக்கு ஓட்டு உரிமை ஐடென்டி கார்டில் கொடுக்குறாங்க, ரேஷன் கார்டு கொடுக்குறாங்க, ஹெல்மெட் போட பிடிக்கும், அதுக்கெல்லாம் கரெக்டாக போலீஸ் வச்சுப்பாங்க, கேமரா வச்சுப்பாங்க, பண்ணிப்பாங்க. ஆனால் எங்களுடைய 35 வருஷம் உழைப்பு சொல்ல போனது ஒரு தொழிலாளர் அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 4 டைம் ஒரு ரோட்டில் ரகலை பண்ணிட்டாலோ, ஒருத்தர் அடித்தாலோ, ஒரு வெட்டினாலோ குத்தினாலோ அப்படியே போலீஸ் பராமரித்து ரவுடி லிஸ்ட்டில் சேர்த்து ஓட்டா ஓட்டி பஸ் ஸ்டாண்டு ரயில் நிலையத்தில் ஒட்டி வச்சு பாதுகாக்கிறாங்க. ஒரு ரவுடி கிடைக்கிற மரியாதை கூட 35 வருஷம் தொழில் செய்கிறா ஒரு தொழிலாளி கிடைக்க மாட்டேங்குது சார். இந்த குறை நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? அப்போ சமூக ஆய்வாளர் நீங்கள் எல்லாமே இது அரசாங்கத்தோட கவனம் கொண்டு போகணும். ஏன்னா நாங்கள் போய் அரசாங்கம் கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு படிப்பும் இல்லை, அது ஒரு பேச்சுறமும் இல்லை. அப்போ இதனால உங்களுக்கு சொன்னால் இப்போ இந்த கேரளாவிலேருந்து வந்ததுக்கு காரணம் ஏதோ நீங்களாம் செஞ்சு எங்களுடைய காரியம் நியாயமான காரியம் என்ன கோரிக்கை என்ன இருக்குதோ அதில் நீங்களாம் செஞ்சு அரசாங்கம் கலந்து கொண்டு போகணும். அதோட காவல்துறை அதிகாரிகள், மரம் ஏறுற தொழிலாளர்கள், ராமநாதபுரம் மாவட்டம், சேலம் மாவட்டம் இப்படியெல்லாம் பனைமரம் முட்டி கழுத்து அடிக்கிறாங்க.
இந்த மாதிரி கவுத்துலாம் முடிச்சு வெட்டி எறிகிறாங்க, அந்த பானை உடைக்கிறாங்க. ஒரு எந்த ஒரு மனுஷனுக்கும் வலிமை அப்படிங்கிறது 4 பேர்த்து காப்பாற்றணும், நம்மளுக்கு கீழே பார்த்து காப்பாற்றணும், அதுதான் வலிமை. அதிகாரம் அப்படிங்கிறது அதே போல தான். உங்களுக்கு மேலே வேலை செய்ய அவங்களுக்கு பயந்து போகிறத விட நம்மளுக்கு கீழே கிடந்து முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சு காப்பாற்றணும். பெரும்பாலும் காவல் அதிகாரிங்க எங்களை போல ஏழை எடுத்து அந்த பணத்தை காட்டுறாங்க, பிள்ளைங்க இருக்காங்க சைக்கிள் அடிச்சு போகிறாங்க, காதோட்டு போகிறாங்க. அது நீங்களே பார்த்துருப்பீங்க நிறையா பக்கம். அப்போ காவல் அதிகாரிகளை முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு ஒரு மனுஷனாக மதிச்சு அந்த பானையில உடைக்காம பிடிக்காம சட்டப்பூர்வம் நீங்கள் கேஸ் போடுங்க செய்கிறாங்க. சரி, நாங்கள் எதுவும் சொல்ல வரல. ஆனால் எங்கள் சமூக நிறைய பேர் தொழிலாளி விற்கிறாங்க செய்கிறாங்க. காரணம் அது குற்றம் சொல்ல முடியாத காரணம் அவங்க அடுத்தது வேற வேலை தெரியாது. இப்போ மீனை பிடிச்சிங்க பானையில் போட்டு தண்ணி விட்டா நீந்தும், அதை பிடிச்சி வெளியே போட்டு நீச்சல் நீந்துமா. அந்த பணமை தொழிலாளி அந்த பண தொழிலாளி தொழில் வச்சு சாப்பிடுவாங்க, அதை வச்சு வாழ்க்கை ஓட்டிக்கிறாங்க. அவங்க பிடிச்சி நீங்கள் வேறு வேலைக்கு போ, நீ செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ ஏழு வருஷம் கணக்கு பார்த்தா இந்த பனை நன்மை ஈஸ்வரன் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் வந்து அந்த பனையும் தண்டை ஈஸ்வரன் முன்ன இந்த 10 வேலை எனக்கு தெரியாது, இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை. அது அடிவானாலும் சரி உதவானாலும் சரி அடிச்சு நல்லா நான் கையை துண்டு தர உடஞ்சி பாருங்க, இந்த கையை உடச்சி இப்படி துண்டு தர போய் இருந்தாலும் நல்லா நான் அந்த மரத்தை ஏறுவேன். இடுப்பு உடஞ்சிருக்குது, கால் உடஞ்சிருக்குது, ஆனால் நல்லா நான் அந்த மரத்தை ஏற முடியும். வேறு வேலை தெரியாது. அப்போ வாழ்க்கை பூரா அதான் செய்ய முடியும். என்னை அடிச்சுட்டு உடச்சு ஒரு காரியம் இல்லை, வேலை தெரியாம போய் யாருக்கும் செய்ய முடியுங்களா? அப்போ அந்த ஒரு சூழ்நிலைக்கு தொழிலாளர் சமுதாயம் இருக்குது. அதே போல் அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தொழில் சங்கம் கூடி ஒன்றா நின்னா தான் இந்த இந்தியாவுடைய பொருளாதார பின்தங்கிய சமுதாய மக்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். இல்லை இந்தியா வல்லரசான முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயா அப்பவே சொன்னார். ஆனால் எப்படி நல்லா ஆகும், வல்லரசு எப்படி ஆக முடியும்? இப்போ நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் பசியும் பட்டினியுமா ஒரு தொழிலாளி தொழில் செய்கிற அடையாளத்தோடு கிடைக்காம நலவாழ் சேர முடியாமல் இந்தியா நாட்டில் 70 வருஷமாக சுதந்திரம் அடைச்சு இன்றைக்கி ஒரு தொழிலாளி தொழில் அட்டை இல்லை. அதே போல் தொழிலாளர் தினம் எல்லா பக்கம் கொண்டாடுவாங்க. நானும் சின்ன வயசில் குடிச்சு ஓடி ஓடி பார்ப்பேன், இந்த தொழிலாளர் தினத்துக்கு இந்த முறை செஞ்சு கொடுப்பாரா, இல்லை கேரளா முறை செஞ்சு கொடுப்பாரா, இல்லை பாரத பிரதமர் செஞ்சு கொடுப்பாரா, இல்லை குடியரசுத் தலைவர் செஞ்சு கொடுப்பாங்களா, எங்களுக்கு ஒரு அடையாளம் கிடைக்குமா, ஒரு நலவாழ் சேர முடியுமா, கடைசி காலத்தில் முடியும் வேலை செய்ய முடியாத அளவுக்கு அது எங்களுக்காக கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதோடைய சட்டம் வந்ததில்லை. ஏதோ சட்டம் மாநில அரசு மத்திய அரசு ஒரு வாரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த சட்டமும் எங்களை ஏழவாழை கிடைச்சது இல்லை. அவங்க போட்ட சட்டம் போடுறாங்க. இப்போ போய் கவிதா சொன்னாங்க, 50 லட்சமோ 50,000மோ மத்திய அரசாங்கம் பண தொழிலாளர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதில் எங்களுக்கு கிடைக்குள்ள வாய்ப்புகள் வழி இல்லையெல்லாம். அப்போ அந்த மாதிரி அரசாங்கம் எத்தனை சட்டம் போடாலும் ஏழை வாழைக்கு விடுறதில்லை, கிடைக்கிறதும் இல்லை, அது கிடைக்க வழியும் தெரியல. அப்போ அதுக்குள்ள தொழிற்சங்கங்களும் அதுக்கு உள்ளுக்கு வந்து எடுத்து செஞ்சு கொடுக்கறதில்ல. எங்களுக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்குது. இப்போ இதெல்லாம் சொல்கிற காரணமே இது பெருமைக்கோ இல்லை எனக்கு பாராட்டுக்கள் நடத்திருக்கோம் கிடைக்குமாங்க அல்ல. இதனுடைய எங்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய குரல், அதனுடைய கட்சி நஷ்டம், இப்படி இதை வச்சு நாங்கள் வாழ்கிறோம். அதுக்குள்ளே நீங்கள் எல்லாம் சேர்ந்து அமைச்சர் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எந்த ஆள் பாரத பிரதமருக்கோ எப்படியோ கொடுத்தாலும் எங்களுடைய கழுத்தடைகளுக்காக இதை நீக்கி கொடுத்தீங்கன்னா 6 கோடி பேர் இதில் வாழ்க்கை அடங்கியிருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை லட்சியம், வியாபாரம், தொழில் ரீதியாகவும் எல்லாரும் பிழைக்கிற வாய்ப்பு. அப்போ எல்லாத்தையும் செய்து கொடுக்கணும். முக்கியமாக காவல் அதிகாரிகள் முடிஞ்ச அளவுக்கு தொழிலாளர்களை துன்பப்படுத்தாமையும், அவங்க ஏதாவது தப்பு செஞ்சால் கூட அப்படி இப்படி சொல்லிக் கொடுக்கவும், அதுக்கெல்லாம் காவல் அதிகாரிகள் முன்னுக்கு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ உங்கள் இருக்கிற சைஸ் நீங்கள் தேடி எடுத்து நல்லா பாக்ஸிங் எல்லாம் உடம்பு மாட்டீங்க. நாங்கள்லாம் அடுத்த சோத்து வழி இல்லாமல் குறைக்கிற 5 குடிச்சா உடம்பு வச்சுக்கிறோம். எங்களை பார்த்தா போய் நிச்சயம் கொடுத்தா நாங்கள் தாங்க முடியுமா? அப்போ அதை கூட காவல் அதிகாரி கூட அது கொஞ்சம் சட்டம் என்ன சொன்னாலும் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட காவல் அதிகாரி நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா கேட்டால் அவங்க எதிர்த்து போகக்கூடிய வழி இல்லை. அப்போ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் உதவி செய்யுமாறு மிக தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பின்ன கேரளாவுக்கு வந்து
உங்க பூர்வீக ஊரை சொல்லுங்க.
பூர்வீகம் வந்து பொள்ளாச்சி பகுதியில் போடிபாளையங்கிற கிராமம் தான் எங்கள் கிராமம். எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அப்பா எல்லாம் அங்கே இருந்து அதுக்கப்புறம் கல் தடையானதுனால நாங்கள் வேறு வழி இல்லாமல் வாழ்க்கை வாழ வழி இல்லாமல் கேரளா போய் அங்கேயும் நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் அடிமையாக தான் வாழ்ந்துக்கிறோம். ஜாதி சட்டம் இல்லை, சாதி சட்டம் இல்லை, வீடு இல்லை. போய் இப்போ அங்கேயும் சுரண்டப்படுது, இங்கேயும் சுரண்டப்படுது. அங்கேயும் நாங்கள் பயந்து சாகணும், இங்கேயும் பயந்து சாகணும். அந்த மாதிரி ஒரு நிலை.